இன்று இனிய நாள். இந்த இனிய நாள் கோவிந்தராஜ் அவர்களுடைய பிறந்த நாள். கோவிந்தராஜ் அவர்கள் தொடர்ந்து அவருடைய அரும்பணிகள், அருந்தமிழ் குறித்தான அரும்பணிகள் அளப்பரியது, மிகவும் போற்றத்தக்கது, பாராட்டத்தக்கது என்று சொன்னால் மிகையில்லை. அந்த அளவிற்கு அடுத்தடுத்து நிகழ்ச்சிகளை நெறிப்படுத்துவதிலும் நடத்துவதிலும் வல்லவராகவும் நல்லவராகவும் விளங்கி கொண்டிருக்கின்றார். எத்தனையோ தமிழ் அமைப்புகள் இருந்தாலும் கூட, பெரிய பெரிய சங்கங்களை வைத்து நடத்தினாலும் கூட, பெரிய பொருளாதாரத்திலே வளம் வாய்ந்தவர்களாக இருக்கின்ற தமிழ் சங்கங்கள் கூட மாதம் ஒரு நிகழ்ச்சியை நடத்துவதில்லை. ஆனால் இவர் மாதந்தோறும் தொடர்ந்து ஏதாவது ஒரு தமிழ் நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கின்றார். குறிப்பாக இந்த மாதத்திலேயே சென்னையிலே சனிக்கிழமை அன்று மிகவும் ஒரு சிறப்பான திருக்குறள் தொடர்பான ஒரு படப்பிடிப்பு நடந்திருக்கிறது. அந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் அவருடைய பிறந்தநாள், மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா போன்ற நிகழ்வு, கவியரங்கம் போன்ற நிகழ்ச்சிகளை எல்லாம் தொடர்ந்து நடத்தி கொண்டு தமிழ் ஆர்வலர்களை ஊக்கப்படுத்துவதிலும் உற்சாகம் ஊட்டுவதிலும் மிகவும் வல்லவராகவும் துடிப்பானவராகவும் இருக்கின்றார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஒரு சின்ன கவிதை. இளங்காலை கதிரென சுறுசுறுப்பை சொந்தமாக்கி, இளங்காலை கதிரென சுறுசுறுப்பை சொந்தமாக்கி, சுதந்திரத்தை பந்தமாக்கி, வளங்கான விளைகின்ற வள்ளலின் பிறந்த நாள் இன்று. இளங்காலை கதிரென சுறுசுறுப்பை சொந்தமாக்கி, சுதந்திரத்தை பந்தமாக்கி, வளங்கான விளைகின்ற வள்ளலின் பிறந்த நாள் இன்று. துள்ளலின் சிறந்த நாள் இன்று, துள்ளலின் சிறந்த நாள் இன்று. கொள்கை முடிவெடுத்து கோலோச்சும் கோவிந்தராசுவின் இனமான தமிழ் பற்று, கொள்கை முடிவெடுத்து கோலோச்சும் கோவிந்தராசுவின் இனமான தமிழ் பற்று, என்னாலும் மேலோங்க இன்பத்தமிழ் போலோங்க, என்னாலும் மேலோங்க இன்பத்தமிழ் போலோங்க, இந்நாளில் இனிக்கும் நன்னாளில் இன்பத் திருநாளில் என்றென்றும் வாழ்வாங்கு வாழ்கவென வளர்கவென வாழ்த்துகின்றேன். இந்நாளில் இனிக்கும் நன்னாளில் இன்பத் திருநாளில் என்றென்றும் வாழ்வாங்கு வாழ்கவென வளர்கவென வாழ்த்துகின்றேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.